om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பலமுறை நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வந்த போதும் நீ என்னை புரிஞ்சிக்காம அலட்சியம் செய்ததாலதான் இந்த முறையும் நீ என்னை அலட்சியம் செஞ்சினா இதுவே கடைசியாக இருக்குன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அதுவும் உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கு. அது புரியாம நான் நினைச்சது நடக்கல, ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டும் புலம்பிக்கிட்டும் இருக்காத. நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக இப்போது உன் கைகள்ல வந்து உன்கிட்ட இல்லாததை நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு உனக்கு கிடைச்சதை வச்சு பொறுமையோட உன் வாழ்க்கைய வாழ்ந்தீனா உன் வாழ்க்கை இன்னுமே கூட மிக சிறப்பாக இருக்கும். மன அமைதியோட சந்தோஷம் எதையுமே எதிர்பார்க்காதே என் செல்வமே. மனிதர்கள் ஏமாத்துறாங்களே நினைச்சு கவலைப்படாம ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. காலச்சக்கரம் சுழண்டு கொண்டே இருக்கு. இதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யார் உனக்கு உதவி செய்யறாங்களோ அவர்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யாதே. ஏன்னா அந்த பாவத்தை நீ எங்க போனாலும் கழுவ முடியாது. எப்போதும் நல்லது நினைக்கிறவங்களுக்கும் நல்லது செய்யறவங்களுக்கும் நீ நல்லது செய்ய முடியலைனாலும் யாருக்குமே கெடுதல் செய்திடாதே என் செல்வமே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன்னுடைய லட்சியத்திலிருந்து நீ ஒருபோதும் மாறாதே. உன் எண்ணத்துல உறுதியாக இரு. உன்னுடைய செயல்களை சிறப்பாக செய். ஒருத்தரை பார்க்கும்போது அவர்களுடைய வெளித்தோற்றத்தை வச்சு இவங்க இப்படிதான்னு நீயாக மதிப்பீடு செய்யாதே. ஏன்னா வாயை திறக்கிற வரைக்கும் காகமும் குயிலும் பார்ப்பதற்கு கருமை நிறமாக ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா காகம் கத்துவதும் குயில் கூவுவதும் ஒன்றா? குயில் எவ்வளவு அழகாக இன்னிசையோட இருக்கு. அதுதான் மனிதர்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாலும் அவர்களுடைய செயலும் அவர்களுடைய திறமையும் நிச்சயம் மாறுபட்டதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய மனிதர்களை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். அவங்க யாரு என்னங்கிறத அவங்க தோற்றத்தை வச்சு முடிவு செய்யாம அவங்க கிட்ட பழகி பார்த்து முடிவு செய். இருளை இருளால் நீக்க முடியாது தானே, ஒளி மட்டும்தானே இருளை விளக்க முடியும். அப்படிதான் உன்னை யாராவது வெறுத்தாங்க, உன் மேல கோபப்பட்டாங்கன்னா மறுபடியும் நீ வெறுப்பை காட்டாதே. ஏன்னா வெறுப்பை வெறுப்பால் சரி செய்ய முடியாது. அன்பு மட்டும்தான் வெறுப்பை போக்கக்கூடியது. நீ எல்லார் மீதும் அன்போட இரு, எல்லார் மீதும் நல்ல பாசத்தோட இரு. நீ தொலைச்ச விஷயத்த சீக்கிரமே உன் கைகள்ல கொண்டு வந்து தர்றேன். நீ தொலைத்ததை தேடலாம், தப்பே இல்லை. ஆனா உன்னை விட்டு தொலைச்சிட்டு போனவங்களை ஒருபோதும் தேடாதே என் செல்வமே.
தவிர்க்க முடியாத சில இழப்புகளையும் வெளிப்படுத்த முடியாத யாருக்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாத சில உண்மைகளையும் நீ மனசுக்குள்ள போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கதும் புழுங்கிக்கிட்டு இருக்கதும் எல்லாமே எனக்கு தெரியும். கவலைப்படாம தைரியமா இரு. இதுவரைக்கும் நீ அனுபவிக்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து தர்றேன். உன்னை விட உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சினா நிச்சயமாக உன்னை காப்பாத்துவேன். நீ தேடுற நேரத்துல உனக்கு தேவையானது கிடைக்கலையேன்னு மனம் தளராதே. தேவையானதை தேடுவதுதானே வாழ்க்கையின் பயணம். இங்கு எல்லாருக்குமே எல்லாருமே நல்லவங்களா இருக்க முடியாது. ஆனா எல்லார்கிட்டையும் நல்ல விஷயம் நிச்சயமா இருக்கும். இவங்க இப்படிதான்னு நீயாக யாரையும் கணிக்காமல் யார் எப்படியோ அதை ஏற்றுக்கொள்ள தெரிஞ்சுக்க பழகு. எப்போதும் எல்லாரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்ளாதே என் செல்வமே. முடியுங்கிற வார்த்தைக்கு உன் வாழ்க்கையில எப்போதுமே இடம் கொடுத்து பழகு. முடியாதுன்ற வார்த்தை தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். எல்லாத்தையும் என்னால செய்ய முடியும், எல்லாத்தையும் கடந்து வர முடியுன்ற தைரியமும் நம்பிக்கையும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். வாழ்த்தியவர்களை விட வீழ்த்தியவர்கள் தான் நீ முன்னேறுவதற்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருப்பார்கள். ஏன்னா உன்னை வாழ்த்தியவர்கள் உனக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருப்பாங்க. ஆனா உன்னை வீழ்த்தியவர்கள், உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் தானே உன் தன்மானத்தை தூண்டி ஜெயிக்கணுன்ற அந்த உத்வேகத்தையும் வெறியையும் உணர்வையும் உனக்குள்ள கொடுத்தாங்க. எப்படியோ நல்லது கெட்டது எதை யாரு செஞ்சிருந்தாலும் அது மூலமாக உன் நன்மைகளை நீ பார்க்க பழகு. நீ செய்யக்கூடிய புண்ணியம் பாவம்னு ரெண்டுக்குமே விலை இருக்கு. எல்லாத்தையும் உன் நன்மைக்காகவும் நல்லதுக்காகவும் நான் செஞ்சு தர்றேன். நீ செஞ்ச புண்ணியம் எல்லாம் உனக்கு நன்மைகளை கொண்டு வந்து தரும். நீ செஞ்ச பாவங்கள் எல்லாம் உன் கஷ்டங்களை கரைச்சிக்கூடிய கர்ம வினையாக உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே. அந்த காலத்துல எல்லார் கையிலையும் கடிகாரம் இருக்காது. ஆனா எல்லாருக்குமே நிறைய நேரம் இருந்தது. அன்பையும் பாசத்தையும் நல்லா பரிமாறிக்கிட்டாங்க. இந்த காலத்துல யாருக்குமே நேரம் இல்லை. ஆனா எல்லார்கிட்டையும் கடிகாரமும் வசதியும் இருக்கு. ஆனா பேசவும் பாசத்தை கொடுக்கவும் நேரம் இல்லாம மனசு இல்லாம அலைஞ்சு திரிஞ்சு ஓடி ஆடி உழைக்கிறதுலேயே தானே எல்லாரும் கவனமாக இருக்கீங்க. இந்த உலகத்துல விலை மதிப்பில்லாதது சொத்தும் சுகமும் ஆடம்பரமும் காசு பணமும் நகையும் மட்டும் கிடையாது. உன் கூட இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களும் கூட விலை மதிப்பற்றவர்கள் தான்றத புரிஞ்சு நடந்துக்கோ. வார்த்தைங்கிறது ஏணியை போல, நீ பயன்படுத்துறத பொறுத்து அந்த ஏணி உன்னை ஏற்றவும் விடும், இறக்கியும் விடும். ஏணியை ஏறுறதுக்கு மட்டுமே பயன்படுத்து. அதே போல வாழ்க்கையில நீ உயர்ந்து வருவதற்கான வார்த்தைகளை மட்டும் நல்ல வார்த்தைகளாக பேசு. நீ ஒருபோதும் கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன். எப்பவும் உயர்வான எண்ணங்களோடு சிறப்பான சிந்தனைகளோடு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்துடாத.
உனக்கான வாழ்க்கைங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அதை எக்காரணத்துக்காகவும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுத்திடக்கூடாது என் செல்வமே. தனிமை ஒரே வேதனையா இருக்கே நினைக்காத. நீ சாதனை செய்யும் அளவிற்கு உனக்கு சிறப்பான சிந்தனைகளை நான் கொடுப்பேன். சண்டை போடும்போது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், ஆனால் சமாதானத்தில் இருவர் ஜெயிக்க முடியும் அல்லவா? இறைவன் விதித்த விதியை விட உறவுகள் செய்த சதியால் இழந்ததுதான் அதிகம். உன்னை சுத்தி இருக்கிற உறவுகள் செய்த சதியை எல்லாம் முறியடிச்சு இப்போது உனக்கான விதியை நல்ல விதியாக நான் மாற்றி அமைப்பதற்காக வந்துட்டேன். இனிமே நீ எதுக்காகவும் தயங்கவோ தவிக்கவோ கூடாது. உன் வாழ்க்கையை உயர்வானதாக அமைச்சு தர நான் வந்துட்டேன் என் செல்வமே. நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. வார்த்தைகள் மிகவும் கூர்மையானது. அது எப்போதுனாலும் உன்னை சிதைக்க கூடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக இரு. நீ எப்போதும் யாரையும் சார்ந்து வாழாதே. நிழல் கூட ஒளி உள்ள வரைக்கும் தான் உனக்கு துணையாக இருக்கும். உனக்காக நீயே எல்லாத்தையும் செய்யக்கூடிய நல்லெண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்துவிடு என் செல்வமே. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் கூட நீ நிலை மாறாமல் இருந்தால் அதுதான் உன் வாழ்க்கையை தூக்கி பிடிக்கும். யாரையும் வீண் காகிதமாக நீ நினைக்காதே. ஏன்னா அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும். நீ கூட நிமிர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும். எல்லா மனிதர்களுக்கும் உரிய மரியாதையை கொடு. எல்லாரிடமும் அன்பா பாசமா பேசி பழகு. யாரையும் அற்பமாகவோ அலட்சியமாகவோ நினைக்காம அது அதற்கு அவரவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து நீ பழசும் போது பழகும் போது எல்லாரும் எல்லாமுமே ஏதாவது ஒரு விதத்துல என்னைக்காவது உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. மின்சாரம் போன பிறகு அதை தேட்டக்கூடிய மெழுகுவத்தி போல சில பேர் தேவைப்படும் போது மட்டும் உன்னை தேடி வருவாங்க. தேவைக்காக தேடி வரும் மனிதர்களை ஒதுக்கி வச்சுட்டு உன்னுடைய தேவை என்னவோ உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதன் மீது கவனம் செலுத்து. வேஷம் போடாத உண்மையான அன்புதான் இந்த உலகத்துல எல்லா நோய்களுக்கும் மருந்தாக இருக்குன்னு நீ நம்புற. ஆனா அந்த அன்பே பொய்யாக போனால் அதை விட கொடிய நோயின்னு வேற எதுவுமே இல்லை. உண்மையான அன்பை செலுத்தக்கூடிய மனிதர்களை மட்டும் உன் பக்கத்துல வச்சுக்கோ. பொய்யான வேஷம் போடும் மனிதர்களை தூரமாக தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இரு. வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் கடமையை செய்ய தயாராயிரு. யார் பாராட்டினாலும் பாராட்டா விட்டாலும் நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய தேர்மை நேர்மையும் திறமையும் வெளியாகும் போது எல்லாமே சரியாகும். அடிக்கடி கோபப்பட்டா கோபத்துக்கு மரியாதை இல்லை. கோபமே படாவிட்டாலும் உனக்கு மரியாதை இல்லை. எப்போதுமே எது வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எப்படி வாழணுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு தேவையான இடங்கள்ல மட்டும் அளவோட பேசுனீனா, அன்போட பேசி உன் வேலையை சரியா செஞ்சுக்கிட்டீனா அதுதான் பக்குவம். எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்துல எந்த எப்படி நடந்துக்கணுன்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு பக்குவத்தோடு முதிர்ச்சியோட நீ நடந்துக்க பழகிக்கோ என் செல்வமே.
ஆயிரம் பேரை கூட நீ எதிர்த்து நில்லு, ஆனா ஒருத்தரை கூட எந்த சூழலிலும் நீ எதிர்பார்த்து நிக்க கூடாது. எங்கே நீ அதிக காயப்படுகிறாயோ அங்கதான் வாழ்க்கையின் பாடம் துவங்குது. எப்பவும் எதை நினைச்சும் கவலைப்படாம கஷ்டப்படாம உனக்கு பிடிச்ச விஷயங்களை உனக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு பிடிச்சவங்க உன்னை தொல்லையா நினைக்கிறாங்கன்னு தெரிய வரும்போது நீ சற்றும் யோசிக்காம அவங்கள விட்டு விலகி போயிடு. ஏன்னா நீ என்னதான் நல்லதா நடந்தாலும் பாசம் காட்டினாலும் நீ தொல்லையா இருக்க அவங்களுக்கு பிரச்சனையா இருக்க நினைக்கிறாங்கன்னா நீ அப்புறம் எவ்வளவு பாசம் காட்டினாலும் அவங்களுக்கு புரிய போறதில்ல. உனக்கு பிடிச்சவங்க உன்னை பிடிச்சவங்களாகவும் இருக்கட்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீ தூரமாக இருந்தே அவர்களை மனசார நினைச்சுக்கோ. மன காயம் இல்லாமல் வாழ விரும்பும் எல்லாரும் மத்தவங்க மனசை காயப்படுத்தாம வாழணுங்கிறது தான் சரியாக இருக்கும். உன்னை போலவே எப்போதும் நீ உன் வாழ்க்கையிலும் உயர்ந்த எண்ணத்தோட இரு. நீயும் உயர்ந்தவன், உன் வாழ்க்கையும் உயரும். உன் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக இந்த murugan எப்போதும் என்றென்றும் துணை இருப்பேன்.